அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் கோவையில் ஒரு பெண் பிள்ளைய மூன்று மிருகங்கள் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி கேட்டு மிகவும் வந்து அதிர்ச்சி அடைஞ்சேன். மிகவும் வேதனையா இருக்கு. பெண் பிள்ளைகள் வந்து தனியாக எங்கேயும் வந்து வந்து செல்ல முடியல. இப்படிப்பட்ட கொடூர குற்றவாளிகளை வந்து காவல்துறை வந்து கைது செஞ்சு முட்டுல சுட்டிருக்கதா நான் நியூஸ் பார்த்தேன். தமிழக முதல்வருக்கு நான் வந்து கேட்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது எப்படின்னா, மக்கள் மத்தியில எந்த விட விஷயம் வந்து வேகமா, அதாவது எப்படின்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் கொந்தளிப்புல இருக்காங்க. அப்ப இந்த குற்றவாளிகளை நீங்க என்கவுண்டர் பண்ணிருக்கணும். இந்த மாதிரி கொடூர குற்றவாளிகளை வந்து என்கவுண்டர் செஞ்சு கொல்லணும். இதற்கு மக்கள் உங்களுக்கு வந்து மதிப்பெண் அளிப்பாங்க. மக்களுக்கு உங்க ஆட்சியின் மீது நம்பிக்கை வரும். நீங்க முட்டுல சுட்டாலும் மீண்டும் அவன் அவன் உசுரோடு இருக்க வரைக்கும் இது போன்ற கொடிய மிருகங்கள் வந்து வந்து பெண் பிள்ளைகள் மீது இந்த மாதிரி வந்து வன்மத்தை தான் வச்சிருப்பான். இந்த சம்பவத்திற்கு நான் வன்மையாக வந்து வன்மையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சுக்கிடுறேன். இந்த பெண் பிள்ளைகளுக்கு நான் சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணு தான். உங்களை நம்பி தான் உங்க தாய் தகப்பன் வெளியூர்களுக்கு தங்கி படிக்க வைக்கிறதுக்கு அனுமதிக்காங்க. நம்ம பிள்ளைகள் எப்படியாவது படிச்சு வளர்ந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரட்டும், நம்மளுடைய வாழ்க்கை தான் இப்படி ஆயிட்டு, அப்ப நம்ம பிள்ளைகளாவது நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துல தான் உங்களை படிக்க வைக்காங்க. வீட்டை விட்டு வெளியே அனுப்பி ஹாஸ்டல் அனுப்புறாங்க. அவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமா நீங்க எல்லாரும் வந்து இருக்கணுங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு நான் வந்து பதிவு செஞ்சிடறேன். கொடிய மிருகங்கள், ஒரு சில மிருகங்கள் வந்து அங்கங்க அலையத்தான் வந்து செய்யும். அவர்கள் கையில் நீங்க மாட்டிடக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் பாதுகாப்பு இல்லாத இடத்திற்கு பெண் பிள்ளைகள் எங்கேயும் போகாதீங்க. அதனால தான் சொல்லுவேன், தாய் தகப்பன் பேச்சை கேளுங்க. தாய் தகப்பனை மிஞ்சி உங்களுக்கு யாரும் பாசத்தோடு இருக்க மாட்டாங்க. அண்ணன் தம்பியை மிஞ்சி உங்களுக்கு வேற யாரும் பாசம் காட்ட மாட்டாங்க. இடையில வரவன் வழியில போறவங்களாம் உங்க மேல பாசமா இருக்க மாட்டான். உங்க தாய்க்கும் தகப்பனுக்கு எப்படி துடிச்சிருக்கும் தெரியுமா? இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே அந்த வலியை வந்து உங்களால உணர முடியுமா? தாய் தகப்பனுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரே கடமை வாழ்க்கையில இதுதானே, நம்பிக்கை. உங்க மேல நம்பிக்கை வச்சு தான் படிக்க வைக்காங்க. தயவு செய்து பெண் பிள்ளைகள் படிக்கின்ற இடத்திலிருந்து வேற எங்கும் வெளியில் யாரையும் நம்பி செல்லாதீர்கள் என்று நான் இந்த நேரத்தில் வந்து நான் நான் வந்து பதிவு செஞ்சு கொடுத்தேன். தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கொடிய இந்த மிருகங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து சிறையை விட்டே வெளியே வராமல் இந்த நாய்களுக்கு வந்து தூக்கு தண்டனை அறிவிக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.